மகாவாராகி ஆலயத்தில் யம வாராகி 108 வாராகி ஆலயத்துடைய திருக்கோவிலில் இன்று 2025வது வருடம் புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருடம் மகா சண்டி ஹோமத்தை இன்று நிறைந்த பௌர்ணமி திதியில் நமது ஆலயம் தொடங்கி முதல் முதலாக நாம் சிறப்பாக நடத்தி இருக்கின்றோம். நாம் தொடங்கி இருக்கின்றோம். அந்த சண்டி ஹோமம் அப்படின்னா என்ன சிறப்புங்க? ஒவ்வொரு ஹோமத்துக்கும் ஒரு சிறப்பு. வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணா கணபதி ஹோமம் பண்ணுவோம், நவகிரக தோஷம் இருந்துச்சுன்னா நவகிரக ஹோமம் பண்ணுவோம். அதே மாதிரி முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் அந்த மாதிரி செய்யும்போது தில ஹோமம்னு பண்ணுவோம். அப்படிலாம் இருக்கும்போது ஒரு அம்பாளுடைய கோவிலில் இன்றைய நாள் நாம் வந்து ஏன் செய்யறோம்? அம்பாள்னாலே பொதுவாகவே அம்பாள் எல்லா நாட்களிலுமே அவள் வழிபடப்படுபவர்கள் தான். அம்பாளுடைய நவாபரண பூஜையில அம்பாளுடைய ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு நித்தியாவாக உண்டு. அதாவது இந்த பிரதமை, திரியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, சதுர்த்தசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி, அமாவாசை, இப்படி 15 நாளைக்கு 15 திதி. இதுவே உங்களுக்கு வளர்ப்பிறையாகவும் தேய்பிறையாகவும் வந்து அப்படின்னா வந்துட்டு இருக்கும். இதுல ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு ஒரு திதிகள் சிறப்பு. அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், அது இப்பதான் தெரிய வந்திருக்கு. ஆனா காலகாலம் தொட்டே அம்பாள் வாராகி அம்பாளுடைய வழிபாடு, பஞ்சமி திதி வரும் வழிபாடு என்பது மிக சிறப்பாக இருந்து வந்தது. அவளை வழிபாடு பண்ணணும், அவளை உபாசனம் பண்ணணும், அவளை அம்பாளை அந்த உட்கார்த்தி வச்சு அவளை நீங்க வழிபாடு பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பூஜைகள் நடந்திருக்கிற இடத்துக்கு நீங்க வந்து கலந்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு அது பெரிய பாக்கியம் உண்டு. நீங்க நம்மளுடைய ஆலயத்துல வந்து அம்பாளை நேரில் தரிசனம் பண்ணும்போது தெரியும், உள்ள அம்பாள் வந்து கொழு தர்பாரில் வீற்றிருப்பது போல காட்சி அளிக்கின்றார். ஏன்னா அந்த ஒரு தர்பார்னா யாரு? ஒரு மகாராணி. அவள் அஷ்ட வாராகி சகிதையாக இருக்கின்றார். அம்பாளுடைய பல்வேறு எப்படி பெருமாளுக்கு தசாவதானமும் முருகப்பெருமானுக்கு 6 முகங்களும் அம்பாளுடைய பல அவதாரம் சொல்றோமோ அதே மாதிரி வாராகி அம்பாளுடைய தனித்துவமான அவதாரங்களில் அவருடைய ஸ்வரூபங்களில் 8 விதமான வாராகி தான் மகா வாராகி, லகு வாராகி, உன்னத்த வாராகி, அஸ்வாரூடா வாராகி, சிம்ஹாரூடா வாராகி, மகிஷ வாராகி அப்படின்னு சொல்லிட்டு 8 வாராகி சகிதமாக மகாவாராகி அம்பாள் அஷ்டாதச புஜா ஸ்வரூபிணியாக இருக்கின்றார். அதாவது 8 கைகளோடு இருக்கின்றார். இந்த 8 கைகளும் என்ன தாங்கியிருக்கிறார்? நீங்க நம்ம அம்பாளை பார்த்தீங்கன்னா சூலம், கலப்பை, சங்கம், சக்கரம், டமரு இப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுதங்களை தாங்கியிருக்கிறார். வராக முகத்தோடு இருக்கின்றார். இவரை வழிபாடு பண்ணா நமக்கு என்னென்ன நடக்கும்? ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன கேட்போம், எனக்கு என்ன கிடைக்கும், சாமி கொடுத்தா என்ன கிடைக்கும் கேட்போம். அதே மாதிரி இந்த அம்பாளை வழிபாடு பண்ணா என்ன கிடைக்கும் தெரியுமா? உங்க மனதில் இருக்கக்கூடிய ஒரு அறியாமை இருள் ஒரு தைரியம் பிறக்கும். பணம் இருந்தா, செல்வம் இருந்தா, கல்வி இருந்தா அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா எதற்குமே உங்களுக்கு மனதில் தைரியம் இருந்தால் மட்டும்தான் அதனால ஒரு பிரயோஜனம் இருக்கும். அதனால நம்மளுடைய மன தைரியத்தை நமக்கு தரக்கூடிய நம்ம எதுவுமே முடியலங்க, நான் வீட்டுல கடன் வறுமை சூழுது, இந்த குழந்தை பாக்கியமே இல்லை, அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை கழுத்தளவு இருக்குது அப்படின்னா இந்த அம்பால மனசார நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அதை கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பான். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தவன் அம்பாள். அந்த அம்பாளுடைய இந்த சண்டி ஹோமத்தை சண்டி வைபவம் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய தலைப்பில் இந்த என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கின்றோம். இதை என்னெல்லாம் பேச வச்சீங்கன்னா 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட அம்பாளை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா நமக்கு ஹோமமும் முக்கியம். இருந்தாலும் ஒரு கலந்துக்கிறீங்க அப்படின்னா எதனால் எதற்காக அந்த பயன் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கும் போது இந்த ஹோமத்தினுடைய சிறப்பு இன்னும் அதீதமாக உங்களுக்கு வெளிப்படும். அதனாலதான் இதுல பாத்தீங்கன்னா 9 விதமான நவதுர்க்கைகள் சுரூபமாக இருக்கக்கூடிய அம்பால 13 கலசங்கள் வந்து வச்சிருக்கோம். பிரதானமா இருக்கக்கூடியது துர்காதேவி, சரஸ்வதி லட்சுமி சுரூபமாக இருக்கக்கூடிய துர்காதேவியாக அவள் மகாசண்டியாக வைத்திருக்கின்றோம். சரஸ்வதி மகாலட்சுமி மகாதுர்கான்னு சொல்லப்படுகிற மகாசண்டிகைகள். அவளை சுற்றி ஆவரண தேவதைகளாக இருக்கக்கூடிய நவசண்டிகைகள் சைலபுத்திரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகண்டா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயினி, காலராத்திரி, மகாகௌரி, சித்திதாத்ரின்னு 9 விதமான வடிவங்கள் கொண்ட அந்த அம்பாளுடைய ரூபம் நவதுர்க்கை வடிவம்னு சொல்லுவோம், நவசண்டின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த நவசண்டி தேவிகளுக்கும் நவதுர்க்கைகளுக்கும் நவ கலசம் ஸ்தாபனம் செய்யப்பட்டு காலை அதிகாலை தொடங்கி கோபூஜை, பிரவேசபலி, புண்ணியாகவாச்சனம், கணபதி பூஜை, லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மகாமிருத்யுஞ்சய ஹோமம், சரஸ்வதி ஹோமம் இப்படிப்பட்ட ஹோமங்கள் எல்லாம் காலம்பரம் நடந்தது. உங்களுக்கு காலையில் நடந்தது. சாயங்காலம் கும்ப அலங்காரம், அம்பாளுடைய தேவதா அனுப்பி ரக்ஷாபந்தனம், அப்புறம் யாகசாலா பிரவேசம், இது அம்பாளுடைய ஹோமம் நடத்திருக்கின்றது. ஏன்னா இதெல்லாம் எதுக்காக நமக்கு முன்னோர்கள் வந்து வச்சாங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே மனசுல ஏதோ ஒரு கவலை வாட்டிக்கிட்டே இருக்கும். என்னதான் பணம் இருந்தாலும் அவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கும். பணம் இல்லாதவங்களுக்கு பணம் வேணுங்கிற பிரச்சனை, பணம் இருந்தா வியாதி இருக்குங்கிற பிரச்சனை, இல்லை ரெண்டுமே இருந்தா ரெண்டுமே அனுபவிக்க முடியலையே ஆயுள் கூட குறையுதுங்கிற பிரச்சனை. இப்படி எங்க போனாலும் ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம சொல்லிட்டே இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட அந்த பிரச்சனையெல்லாம் நீக்குவதற்காக யாரை வணங்கலாம்னா அம்பாளை வணங்கலாம். கலியுகத்தில் விநாயக பெருமானையும் சண்டிகா தேவியையும் நாம் வழிபாடு செய்தோமானால் கலியின் கொடுமையிலிருந்து தப்பிக்கலாம்னு உபனிஷதங்கள் சொல்கின்றன. அந்த களி ரொம்ப கொடுமை, களி முத்து போச்சுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த கலியினுடைய கொடுமையிலிருந்து தப்பிப்பதற்காக இந்த அம்பாவை நம்ம வழிபாடு பண்ணலாம். இந்த அம்பாவை நம்ம கலசத்துல ஆவாகனம் பண்ணி அவருடைய நவ ஆவரணங்களுக்கும் பூஜைகள் செய்து நவ அர்ச்சனை செய்து அந்த மகா ஹோமம், அந்த ஹோமத்துல வந்து பாத்தீங்கன்னா அவள் எந்தெந்த அசுரனை எவ்வாறெல்லாம் மாய்த்தார். நவராத்திரி காலத்துல 9 நாளும் சில இடத்துல ரொம்ப சிறப்பாக இப்ப புவனேஸ்வரி பீடம், புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடம், மயிலாப்பூர் கற்பகாம்பாள் கோவில், மாங்காடு காமாட்சி கோவில் சொல்லக்கூடிய இந்த மாதிரி சில சில அம்பாளுக்கு பிரசித்தமான நிறைய கோவில்களில் சண்டி ஹோமம் செய்வது உண்டு. நம்மளால நவராத்திரி செய்ய முடியல இருந்தாலும் ஒரு அம்பாளை பொறுத்த ஒரு பௌர்ணமி ஏழாம் நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷலா இருந்துச்சு சாயங்காலம் பாத்தீங்கன்னா பண்றோம். அதுவும் சாயங்காலம் அந்த சண்டிகை நாள் அக்னியில் ஆவாகனம் பண்ணி பண்றது நீங்க எல்லாம் உட்கார்ந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. அதாவது மது கைடவன், ரத்த பீஜன், மகிஷாசுரன், அப்புறம் ரத்த பீஜன், இந்த மாதிரி நிறைய அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்தார்கள். அந்த அசுரர்கள் ஒவ்வொருவரையுமே அந்த அம்பாள் எவ்வாறு வதம் செய்தால் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட புராணத்தில், மார்க்கண்டேய புராணத்தில் இருக்கக்கூடிய 7 ஸ்லோகங்களை தான் மகா சப்த சதி தேவி மகாத்மியம்னு சொல்லப்படுகின்ற அந்த தேவி மகாத்மிய ஸ்லோகம். அந்த தேவி மகாத்மியத்தை தான் நம்ம பாராயணம் பண்ணி அந்த அம்பாளுக்கு 13 விதமான சண்டிகைகளுக்கும் 13 விதமான பூர்ணாவதியை அளித்து பிறகு அம்பாளுக்கான இதர தேவதா ஹோமங்களை தொடர்ந்து பிறகு மகா பூர்ணாவதியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இந்த கலசத்தை எல்லாமே சேர்த்து அம்பாளுக்கு நவ கலச நவ திருமஞ்சனம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அம்பாளுடைய திருமஞ்சனம் நள்ளிரவு நடக்கப் போகின்றது. அதை தொடர்ந்து தீபாராதனை, சஹஸ்ரநாமார்ச்சனை தீபாராதனை நடக்கப்படும். இப்ப இந்த அசுரர்களை எல்லாம் அம்பாள் வந்து எப்படி வதித்தாள் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி பூஜை பண்ணும்போது நமக்கும் நம்முடைய எதிரிகள் மாய்ந்த எதிரிகள் தான் எனக்கு எதிரியே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளை பல பேர் பலவிதமான கண்ணோட்டத்துல பார்ப்பாங்க. தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு எதிரிகள் இருக்கும். இருந்தாலும் எல்லாருக்குமே கூடயே கர்மா, கர்ம வினை, முன்வினை பயனுங்கிற ஒரு எதிரி கூடவே துரத்திட்டு இருக்கும். அப்படிப்பட்ட அந்த எதிரியையுமே நம்ம மானசீகமா நம்மளை தூய்மை நம்ம எல்லாமே நம்ம தூய்மை செஞ்சு நம்ம நிவர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக இந்த சண்டி ஹோமம் செய்யப்படுகின்றது. அதுவும் நம்ம ஆலயத்துல முதல் முறையாக அம்பாளுடைய அருளால அம்மா என்னை கூப்பிட்டாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுக்க முடியல, நவராத்திரிக்கே பண்ண வேண்டியது முடியல, பரவாயில்ல. இன்னைக்கு அந்த அம்பாள் வந்து வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கா. நீங்க எல்லாருமே கலந்துக்கிற மாதிரி இந்த அம்பாளுடைய பூர்ண ஆகர்ஷண சக்தி இந்த கோவிலில் நிறைத்து நிற்க வேண்டும். இந்த கோவிலில் அந்த அம்பாளுக்கு அந்த சக்திகள் சேர்ந்து அவருடைய சந்தோஷம் அடைந்து இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பிரதான ஸ்தாபகர்கள் ஐயாவும் அம்மாவும் பிறகு வழிபாடு செய்யக்கூடிய எல்லாருக்குமே அந்த அம்பாளுடைய பூர்ணமான பரிபூர்ண பலன் உங்க எல்லாருக்குமே கிடைக்கணும்னு அந்த அம்பாளை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சொல்கின்ற மந்திரங்கள் மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரங்கள். தயவு செய்து எதுவுமே பேசாம ரொம்ப ரொம்ப பொறுமை முக்கியம். பூஜை முடியறது மட்டும் பேச முடியாது, ஒரு 3 மணி நேரம் கிட்ட ஆகும். அது முழுக்க நம்ம பாராயணம் பண்ணிட்டு எதுவுமே விடாம முழுக்க நம்ம பாராயணம் பண்ணி நம்மளை திருப்திப்படுத்த போறோம். அதனால அம்பாளை திருப்திப்படுத்தணும்னா நாமளும் திருப்தி ஆகணும்னா ரொம்ப பொறுமையா உட்கார்ந்துருக்க வேண்டிய அவசியம். அதனால எல்லாருமே இந்த ஹோமத்துல கலந்து கொண்டு உங்க மனசுல இருக்கவங்களுக்கும் நீங்க மனசார பூஜை நடக்கும்போது நல்லா இருக்கும் வேண்டிக்கலாம். வேண்டிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அம்பாள் திருவடியை பிரார்த்தனை பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சிவாய திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பின்னொரு ஆனாய் போற்றி, உண்ணாமலை மன்னா போற்றி, அன்னார் கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இப்போது எஜமானருக்குரிய ரக்ஷாபந்தனம், அதனைத் தொடர்ந்து பூஜை.